எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் Dhanalakshmijayaraman. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றில் இருக்க குழந்தையோட எடை அதிகரிக்க நம்ம அம்மா வந்து என்னென்ன உணவுகள் சாப்பிட்ணும், என்னென்ன உணவுகள் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பால் குடிங்க. பால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கால்சியம் சத்து கொடுக்கிறது. பால் பொருட்கள், தயிர், பன்னீர் இதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. இது ஃபஸ்ட்டு ஒன் சாப்பிட வேண்டியதில்லை. செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா முட்டை. டாக்டர் சொன்னாங்கன்னா இந்த முட்டையை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. முட்டை நல்லது குழந்தைக்கு, கால்சியம் சத்து கொடுக்கறதுக்கு. தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா நல்ல பருப்பு வகைகள், தால், அப்புறம் கொண்டக்கடலை, பச்சை பயிறு, வேர்க்கடலை, எல்லா கடலை வகைகள், எல்லா பருப்பு வகைகளுமே சாப்பிடுங்க. இது குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன் சத்து கொடுக்க வேண்டியது. ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா கறி, ஒமேகா 3 இருக்கும்ல, மீன், கறி, சிக்கன் ஆர் மட்டன் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் நல்ல கொழுப்பு உள்ளது, குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன் சத்து கொடுக்கக்கூடியது. ஃபிஃப்த் ஒன் பார்த்திங்கன்னா இந்த வால்நட்ஸு, நட்ஸ்லாம் இருக்குல்ல, பாதாம், பிஸ்தா, பருப்பு வகைகள், அந்த நட்ஸ்லாம் இருக்குல்ல, முந்திரி பருப்பு, இது எல்லாமே எடுத்துக்கோங்க. இது எல்லாமே குழந்தைங்களுக்கு நல்ல சத்து கொடுக்கிறது. சிக்ஸ்த்து முக்கியமாக பழங்கள், நல்லா வாழைப்பழம், டெய்லி ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. ஆப்பிள், அவகேடோ சாப்பிடுங்க. இதில் மூளை சத்துக்கு, மூளை வளர்ச்சிக்கு நல்லது அவகேடோலாம், சரிங்களா? செவன்த் ஒன் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி குடிங்க. நல்லா 3 லிட்டர்ஸ் தண்ணி குடிக்கணும், சரிங்களா? நீங்கள் வெயில் காலத்தில் இருந்தாலும் சரி, வெயில் காலத்தில் அதிகமாக குடிங்க. இது மழை காலத்தில், குளிர் காலத்தில் இருந்தீங்கன்னா தண்ணி 3 லிட்டர் கண்டிப்பாக குடிச்சாகணும். குழந்தைங்களுக்கு தண்ணி சத்து ரொம்ப தேவைப்படுற ஒன்று, சரிங்களா? நீங்கள் நல்ல நம்ம குழந்தை வெயிட்டு கெயின் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டது கிடையாது ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். ஜங்க் ஃபுட்ஸ்லாம் எதுவுமே சாப்பிடாதீங்க. பானிபூரி, சிக்கன் ரைஸ், அதுக்கப்புறம் கடையில் எண்ணெயில் பொரிக்கிறது, அது எதுவுமே சாப்பிடாதுங்க. கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஆசை வரும் தான், ஆசை வரும்போது பேருக்கு சாப்பிடுங்க, எடுத்து கொஞ்சமாக. டயட் நம்ம ஃபாலோ பண்ணால் தான் குழந்தை நல்லா ஆரோக்கியமாக பிறக்கும். முக்கியமாக அந்த குழந்தையோட எடை எவ்வளோ இருக்கணும்னா 2.75க்கு அதிகமாக இருக்கணும், அது கம்மியாக இருக்கக்கூடாது, சரிங்களா? நான் ஃபஸ்ட்டு என்னோடய பொண்ணுக்கு எல்லா ஜங்க் ஃபுட்ஸுமே சாப்பிட்டேன், எல்லாமே சாப்பிட்டேன் தான். ஒரு ஆசை வரும்ல, அப்போல்லாம் நம்மளுக்கு நிறைய சாப்பிட தோணும், அதனால நிறைய சாப்பிடுவோம். ஆனால் வெயிட் அவங்க ரொம்பலாம் ஏறவே இல்லை, வெறும் 2.75 கிலோ தான் கரெக்டாக இருந்தாங்க, சரிங்களா? நீ இது மாதிரி கரெக்டான டயட் ஃபாலோ பண்ணிங்கன்னா குழந்தை வெயிட்டு கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆகும். நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க. அந்த சாப்பாடுமே ஒரே நேரத்தில் எல்லாமே சாப்பிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரு 4 வேளை சாப்பிட்டாலும் பரவாயில்ல, 4 வேளை 5 வேளையும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.